ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். பச்சை மிளகா போட்டு தான் வைக்க போகிறோம். மல்லிப்பொடி இல்லை, மிளகா பொடி இல்லை, எதுவும் தேங்காய் இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு சாம்பார் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் மெஷர்மெண்ட் கப்பில் சின்ன கப்பில் ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. அதிலே கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம சுத்தமாக நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை கழுகி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதில் வந்து பூசணிக்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ பூசணிக்காய் இருக்கும். அதை வந்து அதில் போட்டுருவோம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராமு, ஒரு கொடம்புளி வச்சுருக்கேன், சாதா புளி கிடையாது, கொடம்புளி ஒரு சின்ன துண்டு போட்டிருக்கேன். 2 தக்காளி, வெள்ளைப்பூண்டு ஒரு 2 அண்ணா வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 7 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே அதில் போட்டுருவோம். ஈஸியான சாம்பாருங்க இது, நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் ஜீரகம் போட்டுருவோம். ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுருவோம். உப்பும் போட்டு அது முங்குற அளவுக்கு காய்கறி எல்லாமே முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கரை மூடி நம்ம அடுப்பில் வச்சுருவோம். நல்லா 2 விசில் 3 விசில் விட்டுருங்க. நல்லா வெந்துடும் எல்லாமே, பருப்பு வெந்துடும், காய் எல்லாமே வெந்துடும். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி செஞ்சிட்ருக்கோம். இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். 2 விசில் வந்துருச்சு. இறக்கி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பச்சை மிளகாவோட காரம் தான் இருக்கும் அதில், வேறு எதுவுமே கிடையாது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தாளித்து கொட்டிடலாம். கடுகு போட்டு, கடுகு வெடித்து ஜீரகம் போட்டு, காஞ்ச மிளகா போட்டு பெருங்காயம் போட்டுருவோம். பெருங்காயம் போட்டு கருவேப்பிலை 2 கொத்து கழுவி போட்டுடலாம். போட்டு சாம்பாரில் கொட்டிடுவோம். அதைய ஈஸியான சாம்பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போழும் ஒரே மாதிரி வச்சிட்ருக்கோம், இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.